கோவை அறம் சேவா அறக்கட்டளை சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை தெலுங்குபாளையம் கஸ்தூரி கார்டன் பகுதியில் அமைந்துள்ள கோவை அறம் சேவா அறக்கட்டளை கடந்த ஐந்து வருடமாக செயல்பட்டு வருகிறது. அறக்கட்டளை மூலம் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு வகையில் உதவிகளை அதன் நிறுவனர் கேபிள் ஆயூப் தொடர்ந்து செய்து வருகிறார். இதன் ஒரு பகுதியாக பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு அரிசி மற்றும் உதவித்தொகையை நேரில் சென்று வழங்கினார். இதில் சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பயனடைந்தனர். தொடர்ந்து ஜூன் மாதம் பள்ளிகள் திறந்த நிலையில் அரசு பள்ளியில் படிக்கும் சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் மற்றும் பேக் போன்ற கல்வி உபகரணங்களை கோவை அறம் சேவா அறக்கட்டளை நிறுவனர் கேபிள் அயூப் வழங்கினார். உடன் முபாரக் அலி, காஜா ஆகியோர் இருந்தனர். கோவை அறம் சேவா அறக்கட்டளையின் சமூக சேவையை தொடர்ந்து கடந்த மே மாதம் தாய் தமிழ் அகாடமி மற்றும் மக்கள் ஊடக மையம் சார்பில் கோவை அறம் சேவா அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் கேபிள் அயூப் அவர்களுக்கு சொல்லல்ல செயல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான விருதினை வழங்கி கௌரவிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் வந்து கேபிள் ஐயூப்பு. நான் ரொம்ப நாளாக சமூக சேவை பண்ணிகிட்டு இருந்தேன். சரி, ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அறம் சேவா, கோவை அறம் சேவா அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு ட்ரஸ்ட் ஒன்று ஆரம்பித்தேன். படிப்புக்கு உண்டான மாணவர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, பல ஹோம் சர்வீஸு எல்லாத்துக்கும் நம்ம வந்து சில இதுகள்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ இந்த ட்ரிப்பு இந்த வருஷம் நம்ம வந்து மாணவர்களுக்கு வந்து புக்கு, நோட்டு, பக்ரீத்துக்கு வந்து சில அரிசிகள், பொருள்கள் எல்லாம் நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். மேலும் வந்து யாராவது வந்து ஃபோன் பண்ணி தொலைபேசினால் நம்ம மீண்டும் வந்து நோட்டு புக்கெல்லாம் வந்து நம்ம ட்ரஸ்ட்டு சார்பாக கொடுக்கலாம். அது யாராக இருந்தாலும் நம்ம டுவெல்த்து, டென்த்து, சிக்ஸ்த்து எதாக இருந்தாலும் நம்மளால் முடிஞ்சது ட்ரஸ்ட்டு சார்பாக நம்ம எதாவது பண்ணுறதுக்கு கடமைப்படுறோம். அதனால் வந்து ரொம்ப நாளாக வந்து இது ஆர்வத்தில் இருக்கனால நம்ம மீண்டும் மீண்டும் நம்ம செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். அதனால் வந்து மீண்டும் நீங்கள்லாம் மக்கள் எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு என்ன ஹெல்ப்பை என்னால் முடிஞ்சது இறைவன் நாடுனா நான் கண்டிப்பாக ட்ரஸ்ட்டு சார்பாக பண்ணித்தரேன். கோவை அறம் சேவா அறக்கட்டளை, கேபிள் ஐயூ.
வணக்கம், என் பெயர் ஸ்ரீதேவி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். வெங்கிட்டாபுரம் ஸ்கூல். ஐயப்பன் மாமாவுக்கு நன்றி.
வணக்கம், நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். என் பேர் மதிவர்ஷன். நான் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல்லேருந்து வந்திருக்கேன், சுண்டக்காமுத்தூர். எனக்கு இந்த இந்த வருஷத்துக்கு நோட்டு புக் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இப்போ மாமாவுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அவ்வளோதான்.
வணக்கம், நான் வந் என் பேர் யஷ்வந்த்குமார். நான் பதினொன்றாம் வகுப்பு படிக்கிறேன். சுண்டக்காம் ஸ்கூல்லேருந்து வந்திருக்கேன், சுண்டக்காமுத்தூர் ஏரியா. எனக்கு நோட் புக் கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க.